விசிகால இருக்கிறவங்களே வந்து அந்த சைடு போறாங்கன்ற ஒரு பேச்சு இருக்கு.
அந்த கட்சி தலைவராக பார்க்குற அந்த இடத்துக்கு அவரையும் நீங்கள் எங்கள் கட்சியில் இருக்கிற ஒரு முகாம் செயலாளரை கூப்பிட்டு பேசுனீங்கன்னா கூட அரசியல் பேசுவாங்க.
நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா பல வழிப்பறி வழக்குகள், நாடக காதல் பிரச்சனைகள், சாராயம் விற்கிறது, கஞ்சா விற்கிறது, போதைப்பொருள் கடத்தல்.
இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லி இந்த நாட்டில் எந்த இந்துக்காக நீ வந்திருக்க? இவரை கண்டாலே அவனுக்கு வந்து எரிச்சல் தாங்கலை.
அடங்கமறு அத்துமீறு இதெல்லாம் யார் வார்த்தை?
பெரிய ரவுடி, தமிழ்நாட்டில் பெரிய ரவுடி இவர்.
உங்க கட்சியினுடைய டிஎன்ஏ
thirumavalavanங்கிற அந்த பிம்பத்தை தமிழ்நாட்டில் உடைக்கணும்.
அடங்கமறு அத்துமீறுன்னு சொல்றாங்க, வன்முறையை தான் இவங்க வந்து இளைஞர்கள் மத்தியில ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
மேலோட்டமாக பார்த்தா அது அப்படி தான் தெரியும்.
நீங்க வந்து பார்ப்பனிய எதிர்ப்பை மட்டுமே கையாண்டுகிட்டு இருந்தீங்கன்னா அது தவறான விஷயம், மற்ற பிரச்சனைகள்லையும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணுன்ற ஒரு கருத்தை வைக்கிறாங்களே.
மற்ற எல்லா பிரச்சனைக்கும் மொத்த பிரச்சனையும் இதுதான்.
ஜெகன்மூர்த்தி அவர்கள் மேல போலீஸ் எவ்வளவு துரிதமான நடவடிக்கை எடுத்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பட்ட பகல்ல வெட்டி கொண்டாங்க. ஒரு பறவை, எல்லாருமே பறையர் இனத்தை சேர்ந்தவர்கள்.
ஒரே சமூகம் இவங்க எல்லாம் ஒரே சமூகம்.
இப்போ வந்து மூர்த்தி அவர்கள்.